திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைய போகுதா? ஸ்டாலின் எடுத்த அந்த ஒரு அதிரடி முடிவு. ராகுல் காந்தி செஞ்ச அதே தப்பு இப்போ தமிழ்நாட்டிலையும் நடக்குது. அடுத்த 50 செகண்ட்ல மொத்த அரசியலும் மாறப்போகுது. இப்போ டெல்லியில மட்டும் இல்ல, நம்ம ஊர் அறிவாலயத்திலையும் அனல் பறக்குது. காங்கிரஸ் தலைவர்கள் இப்போ தனித்தனி தீவா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தியோட நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி திடீர்னு tvk விஜய சந்திச்சு பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம தமிழக அரசோட கடன் சுமையையும் எக்ஸ் தளத்துல விமர்சிச்சிருக்காரு. கூட்டணியில இருந்துகிட்டே இப்படி பண்றதான்னு முதல்வர் ஸ்டாலின் சம அப்செட். இதுக்கு காங்கிரஸ் மேலிடம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறது தான் பெரிய சிக்கலே. நம்ம ஊர் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில வெறும் 25 சீட் வாங்கின காங்கிரஸ் இப்போ அசால்ட்டா 70 சீட்டு கேக்குறாங்களாம். அதுவும் ஆட்சியில பங்கு வேணுமா? தவேகாவை காட்டி காங்கிரஸை இப்படி மிரட்டுறாங்களோன்னு சந்தேகம் கிளம்புது. கிரிஷ் சோடங்கர் மூலமா ராகுல் காந்தி கொடுத்த இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் ஸ்டாலினுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்போ ஸ்டாலின் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டுட்டாரு. 234 தொகுதிக்கும் தனித்தனியா வேட்பாளர் லிஸ்ட் ரெடி பண்ண சொல்லிட்டாராம். காங்கிரஸ் இறங்கி வந்தா வரட்டும், இல்லைனா நாங்களும் இறங்கி அடிப்போம்னு திமுக காட்டுற இந்த அதிரடி தான் இப்போ ட்ரெண்டிங். இந்த மோதல் நீடிச்சா தமிழக தேர்தல் களம் மொத்தமா தலைகீழா மாற வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் விட்டு கொடுக்குமா, இல்ல vijay கூட கை கோர்க்குமா? காங்கிரஸ் 70 சீட்டு கேக்குறது சரியா, இல்ல திமுக தனிச்சு நிக்கணுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உடனுக்குடன் அரசியல் அப்டேட்ஸ்க்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைய போகுதான்னு கேக்குற அளவுக்கு நிலைமை சீரியஸா இருக்கு.